திருவருள் செல்வமே சகுந்தலை தெய்வமே அம்மா.
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து இடத்தில் கிடைக்கும் உன்னருளை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து இடத்தில் கிடைக்கும் உன்னருள் கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து விதத்து கணத்தில் எனக்கு கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி.
கல்விக்கு உரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்கு உரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதியே.
இயல் இசை நாடகம் தமிழ் என்று மூன்றிலுமே, இயல் இசை நாடகம் தமிழ் என்று மூன்றிலுமே, இகபர இரண்டிலும்
இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலுமே இகபர சுகம் தனை.
அயன்திரு நாவிலும் ஆ ஆ
ஆயர்திருநாவிலோ
அயன்திரு நாவிலும் அமரசர் உலகிலும், அயன்திரு நாவிலும் அமரசர் உலகிலும்,
அமரர்கள் உலகிலும்.
தித்திக்கும் உனது புகழ் புத்திக்கும்,
சபாஸ் தம்பி,
தித்திக்கும் உனது புகழ் புத்திக்கும், தித்திக்கும் புத்திக்கும் உனது புகழ் புத்திக்கும், தித்திக்கும் புத்திக்கும் உனது புகழ் புத்திக்கும், கருணை செய் சரஸ்வதியே.
விடாத.
ரீ ரீ க சரி கமணி சாசா ரீ ரீ க சரி கமணி சாசா சரிகம பதனி சரி ரி பாமக சரிகம பதனி சரி ரி பாமக கருணை செய் சரஸ்வதியே.
ஓடுப்பே ஆறா
தத்தித்தோம் தருகிடதித்தோம் தத்தித்தோம் தருகிடதித்தோம் தத்தித்தோம் தத்தித்தோம் தருகிடதித்தோம் தத்தித்தோம் தத்தித்தோம் தருகிடதித்தி கருணை செய் சரஸ்வதியே.
சபாஸ்.
இசை திருப்பவளே
இதை திருப்பவளே
ஏடந்தன் வேடும் பாடும் பழம்பொருளே
ஏகபந்த பாத பாத களபொருளே
ஏடந்தன் வேடன் பாடும் பரம்பொருளே
ஏகபந்த பாட பாடு பரபொருளே
கருணை செய் சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே.
சரஸ்வதியே. சபாஸ். எப்படி
இசைனா இப்படிதான் இருக்கணும். தினமும் இப்படியே இருந்தா நல்ல சந்தோஷம்தான். சரி, அறம் புறம் எனும் இருவை கூட்டில் யோனி விருத்தி சந்தி சுவை நாடகம் தத்துவம் அபிநயம் சொல் பொருள் சந்தப்பாட்டு என விளங்குவதாக உணர்த்துகிறது. இங்கே இருக்கும் இளைஞர்கள், கற்ற கலைஞர்கள், நடைமுறை ஒழுக்கம் பெற்றவர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், சிறியவர்கள் எல்லோருக்கும் இந்த வள்ளியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி அண்ணே, இந்த இடத்துக்கு சிறப்பானவர் யாருங்க?
சொல்லுதா.
முருகப்பெருமான்.
ஆமா ஆமாமா.
ஆனா முருகனை தான் வணங்கணும். இருந்தாலும் முருகன் பெற்ற தாயை வணங்கினதுக்கு அப்புறம் முருகனை வணங்க வேண்டும். அதனால சந்தனம், சவ்வாது, திருநீரும், சக்தி வடிவேல், இன்ப வடிவேல், காற்றையும் மலரையும் கதிரவன் ஒளியையும் திருநீரை சோலையும் தென்றலாய் வீசுகின்ற விழிகளையும் ஆதிபராசக்தி அம்மையும் எப்படி வணங்க வேண்டும்? அங்காளம் அளவு தொட்டு வணங்கலாமா?
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள குங்கும மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிடும் மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா.
சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி.
தாயே சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி,
சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி,
மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி,
தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா தாயே.
மங்கள குங்கும மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா.
ஓடியா ஓடியாத்தா. ஐயோ அப்பா.
நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம்.
நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம்,
பாசமெனும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து,
பாசம் என்ன மலர் எடுத்து ஆசையுடன் மாலைகள் தொடுத்து,
நேசமுடன் சூட்ட வந்தோம் மாசிலாத மாரியம்மா.
அப்படி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா.
மங்கள குங்கும மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரும் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா.
பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்த மாரியம்மா,
அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் பாலை தந்து
அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் மாலை தந்து,
இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. போடு போடு போடு.
மங்கள குங்கும மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா கருமா.
ஓடியா ஓடியாமா.
மாரியம்மா. அருமையான ஒளிபெருக்கி, இப்படிதான் இருக்கணும் தினமும். சரி, இருந்தாலும் தாயை வணங்கியாச்சு, தாயை பெற்ற மகனை வணங்க வேண்டும் இல்லையா? முருகா முத்துக்குமாரா, உன்னை நம்பியிருக்கும் இந்த வள்ளிக்கும் நாட்டு மக்களுக்கும் நீதான் ஐயா அருள் புரிய வேண்டும். வேலை வணங்குவதுதான் நமக்கு வேலை. அந்த மூன்று வேளையும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். எப்படி தெரியுமா? திருப்பரங்குன்றத்துல வச்சு வணங்கணும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
அப்படி உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
இங்கே உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே மேலாடும்
புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
முருகனை வணங்கியாச்சு.
இருங்க வந்த
இருந்தாலும் காட்டுக்கு போகணுங்க, விளையாடும்.
பொண்ணா பொண்ணா வாங்க
விரங்க மேடையிலே ஸ்ரீ வள்ளி நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கும் இசைக்குயில் RP Ambika அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தப்படுகிறது.
பொன்னாடி அணிவித்த அன்புள்ளவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, என்ன எங்க போயிட்டீங்க?
சொல்லுத்தா.
ஏதோ உங்க மனசு இங்க இல்லையே, இங்கதான் இருக்கு.
எங்க மனசு இங்கதாம்மா இருக்கு, உங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்கல்ல.
அப்படியா? சரிப்பா. எப்படின்னா
எஸ் மறைக்குளத்தை சேர்ந்த எஸ் மறைக்குளத்தை சேர்ந்த ராமநாதன்.
ராமநாதங்கிறவர் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நந்தவனத்தை பிறகு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்குதுங்க.
நந்தவனம் இல்லம்மா.
ஆனா காட்டுக்கு போகணும், போனா பயமா இருக்கும். ஒரு ஆளா எப்படி போறது?
எதுக்கு பயப்படுறீங்க நாங்க இருக்கும்போது?
உங்களெல்லாம் கூட்டிட்டு போக கூடாதுங்க. எங்க தந்தை பேசுவாங்கல்ல, திட்டுவாங்க, அப்படிலாம் போகக்கூடாது.
ஏங்க எதுக்கு பேசுறாங்க? ஆமா,
பெண்களா சேர்ந்து தான் நாங்கள் காவல் காக்கணும். காவலுக்கு முதலிடமா வச்சிருக்காங்க தந்தை என்னைய பரனில் வந்து அதை காவல் காக்கணும்னு.
எங்க? சரி,
தோழிகள்லாம் விளையாட இருக்காங்க, அண்ணனும் இருக்காங்க. இருந்தாலும்
கூலிங் தண்ணி குடிப்பீங்களா? சும்மா குடிங்க, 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 கூலிங்கில் குடிங்க, குடிமா. சும்மா ஓட்காதாம. கிரீடம் சாஞ்சி விட்டது.
ஒரு விஷயம், வருவதும் போவதும் இன்பம் துன்பம், வந்தால் போகாதது புகழ் பழி, போனால் வராதது மானம் உயிர், தானாக வருவது இளமை மூப்பு, நம்முடன் வருவது பாவம் புண்ணியம், அடக்க முடியாதது ஆசை துக்கம், தவிர்க்க முடியாதது பசியை தாகம், நம்மால் பறிக்க முடியாத பந்த பாசம், அழிவை தருவது பொறாமை கோபம். எல்லாருக்கும் சமமானது ஒண்ணு இருக்குதுங்க.
என்னது?
பிறப்பு இறப்பு, என்னைக்கு பிறக்கிறோமோ அன்னைக்கு இறப்பு உண்டு அப்படிலாம் இருக்குது.
உண்மை உண்மை உண்மை.
இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்குது எனக்கு. ஆனா நான் ஒருவரை காதலிக்கிறேங்க.
யாரை காதலிக்கிறீங்க?
சொல்லக்கூடாது பேரெல்லாம்.
சும்மா சொல்லுங்க, அப்புறம் நாங்க எப்படி தெரியுது?
சொல்லலாமா? சொல்லலாமாங்க?
சும்மா சொல்லுங்க. எங்க மேல
இப்ப என் மாமியார் இருக்காங்களே, என் மாமியாரு பத்திரகாளி.
நமது
சரியான மாமியா அது.
எல்லா மாமியாரும் பத்திரகாளி தாங்கிறீங்களா?
கும்மிலங்குளத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி மாமா அவர்கள் 50 ரூபாய் எனக்கு அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பு மாமா அவருக்கு என் சார்பாக கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க.
பத்திரகாளி கோவப்பட்டா பத்திரகாளிங்க, அமைதியா இருந்தா மகமாயி.
ஆமாங்க. அடடடா.
என் மாமனார் இருக்கிறார்களே, இமயமலையில கண்ணை மூடி தியானத்துல உட்கார்ந்தாரு வச்சுக்கோங்க, கண் விழிச்சே பார்க்க மாட்டார் சிவபெருமான்.
யாரு? ஓஹோ.
அவரு என் மாமனாரு.
ஆ.
என் மச்சாண்டார் ஒருத்தர் இருக்கிறாருங்க, தொந்தி கணபதி.
யாரு? ஆ.
அரச மரத்துல உட்கார்ந்தானா எந்திரிக்க மாட்டாரு.
நேத்து கூட அவருக்கு பிறந்த நாள்.
அப்படியா? ஆமா ஆமா, உண்மைதான். அதே மாதிரி எந்திரில உண்மைதாங்கிறே, உண்மைதான்.
அப்படியாவா? ஆ
ஏன்னா சதுர்த்தி இல்லையா, சதுர்த்தி பத்தி இன்னைக்கு பேசலாம், விநாயகரை பத்தி நிறையவே பேசலாம்.
ஆ.
அப்படி அரச மரத்துல உட்கார்ந்தா எந்திரிக்க மாட்டாரு, எந்திரிச்சா உட்கார மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கு.
ஆமாங்க.
அப்படி உட்கார்ந்தபடியே எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் வழங்குறாரு. இன்னொருத்தர் இருக்கிறாருங்க, கொழுந்தனாரு ஐயப்பே.
யாரு?
இந்த கலியுகத்துல திருமணமே முடிச்சுக்க கூடாதுன்னு அப்படியே இருக்கிறாரு, பிரம்மச்சாரியாவே இருக்கிறாரு.
ஆ.
ஆனா ஏன் அழகுன்னு எப்படி தெரியுமா?
எப்படி
என்னை கட்டிக்க போறது முருகப்பெருமானுங்க. ரொம்ப அழகு உள்ளவர். நான் அவர் மனசுல இருக்கேன், என் மனசுல அவர் இருக்கிறாரான்னு தெரியல.
பார்த்தா தானே தெரியும்.
பார்க்கணும். அதனால எப்படிப்பட்ட தெரியுமா ஆசை?
சொல்லுங்க சொல்லுங்க.
வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மன்னவனே,
அடிவாச கருவேப்பிலையே ஏமாமே பெத்த மல்லிகையே.
ஊத கூடிட காத்து அது ஊசி குத்துற போது ஒண்ணு நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஆஹா ஓஹோ ஆஹா. வாச கருவேப்பிலையே
ஏத்த பெத்த மன்னவனே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா
போடியா. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. நிலவு சேல கட்டி
நடந்தா தென் மதுர பாண்டிய போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல, நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டதடி, கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, தொட்டில் ஒண்ணு போடு ஒரு தூது பண்ணிக்குவே, இப்போதே அம்மாவா நீ ஆனா ஏன் பாடு என்னாகுமாமா.
அடிவாச கருவேப்பிலையே ஏ பெத்த மல்லிகையே.
ஏமாம் உடம்ப தங்கத்துல வார்த்தது போல உதடு முள் முருங்க பூத்தது போல.
போடு இந்தா ஏ இந்தா ஏ அம்மோ.
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் இளசுக்கெல்லாம் வந்துடும் மோகம்.
ஆமா
எந்த பொண்ணும் கைய என்ன இன்னும் தொட்டதில்ல, இன்று மட்டும் கண்ணே நம்ம கற்பம் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன வச்சுக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்ன நல்லா.
உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம்.
அடிவாச கருவேப்பிலையே
ஏத்த பெத்த மன்னவனே
ஊத குளிர் காத்து
அட ஊசி குத்துன போது
அடி ஒன்ன நினைச்ச தூக்கம் போய் போச்சு.
போச்சு போச்சு வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மன்னவனே.
அடி தா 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 ஏ மாமே பெத்த மன்னவளே
அப்படிலாம் மனசுல நினைச்சிருக்கேன். இதால் இன்னும் ரொம்ப ஆசையெல்லாம் வளர்த்து வச்சிருக்கேங்க. எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா? மனசுக்குள்ள நான் என்ன சத்தம் நான் கேட்டேன், கனவுக்குள்ள மாலையை கட்டி நான் போட்டேன், பொன்னாரோ நான் போட ஓ ஓ மனசுக்குள்ள நான் என்ன சத்தம் நான் கேட்டேன், கனவுக்குள்ள மாலையை கட்டி நான் போட்டேன், பொன்னாரோ நான் போட ஓ மனசுக்குள்ள நான் என்ன சத்தம் நான்
நான் கேட்டேன்,
கனவுக்குள்ள மாலையை கட்டி நான் போட்டேன். சருகு வீட்டில் சந்தனத்தில் மின்னுரியே மின்னுரியே, புடவை கட்டும் பொண்ணு கிட்ட மாட்டினியே மாட்டினியே, தாலி ஒன்று போட்ட பின்னே எங்க கதை உங்க கிட்ட, வாழுகிற வாழ்க்கையெல்லாம் சீதனமாய் தந்து விட்டேன். உன்னோடு உன்னானோ ஓ மனசுக்குள்ள நான் என்ன சத்தம்
நான் கேட்டேன்,
கனவுக்குள்ள மாலையை கட்டி.
நான் பார்த்தேன்.
முன்னம் ஒரு காலத்தில் உங்க அப்பனுதான் சோக்காளி, மம்முட்டிய கையில் எடுத்து மண்ணை நம்பும் பாட்டாளி.
ஏ ஏ ஏ ஏ ஏ
மனசு மட்டும் வச்சு போட்டா மாளிகையில் கெட்ட வரும், மாளிகையில் நாம் இருந்தா ஊறுகையில் தட்ட வரும். நான் தானே ஓ ராசா, ஓ மனசுக்குள்ள நான் கேட்டேன், கனவுக்குள்ள மாலையை கட்டி நான் போட்டேன்.
மாளிகை சத்தோ நான் கேட்டேன்.
அப்படிலாம் இருக்கு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு பேர் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏன் எலுமிச்சம்பழம்னு சொல்றோம்? அதற்கு பேரே வந்து மஞ்ச பழம் தான். எலுமிச்சம்பழங்கிறது அது கிடையாது. ஏன்னா எலியாகப்பட்டது வந்து எல்லா பழத்தையுமே கடிச்சு சாப்பிட்டு இருக்குது. இந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் கடிக்க முடியலையாமா. அதாவது இந்த மஞ்சள் பழத்தை அதனால சாப்பிட முடியல. அதனால சிவனை நினைச்சு வருத்தப்பட்டுச்சாமா, இந்த பழத்தை என்னால சாப்பிட முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டதுனால சிவபெருமான் சொன்னாராமா. என்ன சொன்னாராமா? இதே மாதிரி இந்த பழத்தை நீ கடிக்க முயற்சி பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டதால் உன் பேரோட சேர்ந்து விளங்கட்டும் அப்படிங்கிற கதை எலுமிச்சை பழம். ஏன்னா எல்லா பழத்தையும் சாப்பிட்டா மிச்சம் வச்ச பழமே அந்த பழம் மட்டும்தானாமா. அதனாலதான் எலுமிச்சை பழம் என்று அழைப்பார்கள்.
ஓ பரவாயில்லையே.
நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பழத்துல சொல்லலாம். மாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் இருக்குது.
கொய்யா பழத்தை மட்டும் பேசாதீங்க. அந்த புள்ள சொல்லு.
இல்ல எல்லா கனிகளும் ஒரு விளக்கம் இருக்குது, அதெல்லாம் பேசிக்கலாம். சரி, எப்படி தெரியுமா நினைச்சிருக்கேன்?
சொல்லுங்க சார்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊர் எங்கும் வீசும் பூவாசம்,
பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சளை மஞ்சளை தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் ஈரு நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊர் எங்கும் வீசும் பூவாசம்,
கவிதை குயில்கள் பாடே.
கிளிகள் பறந்து ஆட ஒரு காலம் சிறுநேரம் அது சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தா எனக்கென கிராம தேவதே.
தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ படைத்தான் எனக்கென கிராமதேவதை.
குழந்தைகள் கூட குமரியுமாட மந்த மாருதம் வீசுது, மலையை மாருதம் கூடுது. ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அதுவே எனக்கொரு மோகம் வந்தது.
அதுவே எனக்கு ரோகம் வந்தது.
பால்மேனியும் நூலானது, அதுவே எனக்கொரு தாகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி, மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சளை மஞ்சளை ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இரு நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. சரி, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசலாம் இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் நடத்துறோம்லங்க, கும்பாபிஷேகம் எதுக்காக நடத்துறோம்?
ஆமா, கோயிலுக்கு தான் சாமிக்கு. இது
கோயில்ல சாமி கும்பிடுறது மட்டும் இல்ல, கும்பாபிஷேகம் எதுக்கு நடத்துறோம்னா மனிதர்களுக்கே நமக்கே பீடை பிடிக்கும், அது தெய்வங்களுக்கு அந்த பீடை இருக்கும்.
புதுசா கோயில் கட்டி.
அந்த பீடையை போக்கணுங்கிறதுக்காகவே 12 வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடத்துறோம். அப்போ 12 ஆண்டு கழிச்சு கும்பாபிஷேகம் நடத்தும் போது என்ன வந்து நம்ம வந்து அந்த குண்டம் இருக்கு பார்த்தீங்களா, அக்கினி குண்டம், அதுல என்ன நம்ம அதிகம் போடுறோம்னா கேழ்விறகா பார்க்க விட்டது நான் போடுறோம். அந்த கேழ்விறகு யாருக்கு பிடிச்சதுன்னா இந்திர பகவானுக்கு பிடிச்சது. ஆயிரங்கன் ஒளி இந்திரன், அந்த ஒளி பட்டாதான் கருட பகவான் வருவார். அவர் வந்தோடனே கும்பத்துல தண்ணியை ஊத்திடுவாங்க. அதான் கும்பாபிஷேகம் இருக்குது. சரி, குயில் கூவும்போது எப்படி தெரியுமா இருக்குது?